26:10. Praise Lord. ஒருவர் வாசிக்கலாம்.
போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு
போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள்.
புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், ஸ்தோத்திரம். போன ஆண்டு கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். சபைக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் ஆமென் உன்மேல் இருக்கும் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு அதே தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை முடித்து விடவில்லை. ஸ்தோத்திரம். அதே ஆசீர்வாதத்தின் தொடர்ச்சியாக ஆமென், ஸ்தோத்திரம், இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை தரும்படியாய் கர்த்தர் இந்த இடத்திலே சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிடுவீர்கள். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னும் ஆமென் அந்த ஆசீர்வாதம் முடியவில்லை. ஹல்லேலூயா. ஒருவேளை சில இந்த கடந்த ஆண்டிலே பல காரியங்களுக்காய் நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், இன்னும் கிடைக்கல. ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அதோடு முடித்து விடவில்லை, தொடர்ந்து இந்த ஆண்டிலே இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை, பெற்றுக்கொள்ள முடியாத ஆசீர்வாதத்தை, மேன்மைகளை கர்த்தர் தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். எனக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம் என்னன்னா, கடைசி நேரத்தில் உதவி செய்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. அதான் வசனம் சொல்கிறது, ஏற்ற நேரத்தில் சகாயம் பண்ணுகிறவர், ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறவர். ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அந்த தேவன் சொல்லுகிறார், இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை ஆமென் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்கிறார். பழைய தானியத்தை நாம் திரும்பவும் புசிக்க போகிறோம். கர்த்தர் கடந்த ஆண்டில் தந்த அதே ஆசீர்வாதத்தை மறுபடியும் புசிக்க போகிறோம். அந்த ஆசீர்வாதத்தின் பலனை நாம் திரும்பவும் பெற்றுக்கொள்ள போகிறோம். தீமை வரும் பொழுது, துன்பம் வரும் பொழுது, நெருக்கம் வரும் பொழுது, பிரச்சனை வரும் பொழுது கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கும். கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாய் இருக்கும் பொழுது கடந்த ஆண்டிலே பிரைஸ் லார்ட் பெற்றுக்கொள்ள முடியாத அந்த ஆசீர்வாதம் தடைபட்டிருக்கிறது. அத்தனை ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் திரும்ப தந்து இன்னும் நம்மை மேன்மைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். சங்கீதங்களின் புஸ்தகம் 23வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 23வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா. ஆமென். பழைய தானியத்தை புசிக்கிற நமக்கு கர்த்தர் இந்த காலை வேளையிலே, ஆமென் ஸ்தோத்திரம், பழைய தானியத்தை புசிப்பீர்கள் என்று சொன்ன தேவன் சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எந்த சத்துரு ஆமென் கடந்த ஆண்டிலே ஆகிலும் அல்லது இதற்கு முன்பாகிலும் ஆமென் ஸ்தோத்திரம் விரோதமாய் நின்றார்களோ, ஆமென் பிரைஸ் லார்ட் ஸ்தோத்திரம், அந்த சத்துருவுக்கு முன்பாக தலையை உயர்த்துகிறார், பந்தியை வைக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியானால் இந்த வருடத்திலே கர்த்தர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம் ஒரு குறிப்பிட்ட அளவு கிடையாது, அதுக்கு லிமிட் இல்லை, அதுக்கு அளவு இல்லை. ஸ்தோத்திரம், நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். பாத்திரத்தை திறந்து வைத்துக் கொண்டு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் பாத்திரத்துக்குள்ளே ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறார். அது பாத்திரம் நிரம்பினவுடன் நின்று போவதில்லை, அந்த பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக ஆசீர்வாதம் ஆமென் நம்மேலே ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம், அந்த மேன்மை, பிரைஸ் லார்ட் ஸ்தோத்திரம், தேவன் தருகிற ஆசீர்வாதம் அது நிலைத்திருக்கும் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அது நிலைத்திருக்கும் ஆசீர்வாதம். நான் பிரைஸ் லார்ட் இவ்விதமாக ஏற்கனவே சபையில் ஒரு நாள் சொன்னேன் என்று நினைக்கிறேன். ஆமென். ஆபிரகாம் ஆகாருக்கு, ஆமென், சாராள் சொல்லுகிறாள், நீர் அவளை துரத்தி விடும். பிரைஸ், நீர் அவளை துரத்தி விடும். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். இதே ஆபிரகாம் ஆகாரை தன் மனைவியாக வைத்துக் கொண்டு பிள்ளையை பெற்றெடுத்தான். ஸ்தோத்திரம். இப்பொழுது எப்படி துரத்தி விடுவது? வேறு வழி இல்லை. கர்த்தரும் சொல்லிவிட்டார், அவள் உனக்கு சொன்னபடி செய். இவன் பிரைஸ் லார்ட். ஆமென் ஸ்தோத்திரம். இப்படியாக ஒரு துருத்தி, ஆமென், ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து, ஒரு செம்பு நிறைய தண்ணி எடுத்து, அந்த தண்ணீரை கொடுத்து ஆகாரையும் பிள்ளையையும் அனுப்பி விட்டாள். ஸ்தோத்திரம். ஒரு செம்பு தண்ணீர், வனாந்தரத்திலே அலைந்து திரிகிற ஆகார், பிரைஸ் லார்ட். ஆமென். ஒரு செம்பு தண்ணீர், வனாந்தரத்திலே, ஆமென் ஸ்தோத்திரம், தாகத்தோடு அழுகிற பிள்ளை. ஸ்தோத்திரம். இரண்டு உயிர், ஒரு டம்ளர் தண்ணி. பிரைஸ் லார்ட். எவ்வளவு நேரம் குடிக்க முடியும்? குடித்தார்கள். ஆமென் பிரைஸ் லார்ட். துருத்தி காலியானது. ஆபிரகாம் கொடுத்தது ஒரே ஒரு துருத்தி. ஆனால் அந்த ஆமென் ஆகார், அந்த பிள்ளை தன் இருதயமாகிய பாத்திரத்தை வனாந்தரத்திலே திறந்து கொடுத்த பொழுது கர்த்தர் அந்த இடத்திலே ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு நீரூற்றை திறக்க பண்ணினார். ஹல்லேலூயா. புரிந்து கொள்ளும்படி இன்னும் சொல்கிறேன், மனுஷன் நமக்கு தந்தால் ஒரு துருத்தி தண்ணீர், ஆமென் பிரைஸ் லார்ட், ஒரு சம்பு தண்ணீர் கர்த்தர் தந்தார். ஆமென். கர்த்தர் நமக்கு தரும் பொழுது நம் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆண்டு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை பழைய தானியத்தை புசித்து ஆமென் பிரைஸ் லார்ட். ஹல்லேலூயா, ஆமென் ஸ்தோத்திரம். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருகிறவராயிருக்கிறார். இரண்டாவதாக ஸ்தோத்திரம், அதே வசனத்தை மறுபடியும் வாசிப்போம். லேவியராகமம் 26வது அதிகாரம் 10வது வசனம்.
போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடமுண்டாகும்.
சாப்பிட்டு புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி. ஹல்லேலூயா. இப்போ பிரைஸ் லார்ட். ஒரே வருஷத்துல நடக்க போகிற காரியம், போன வருஷம் கிடைக்காத ஆசீர்வாதம் இந்த வருஷம் கிடைக்க போகிறது. அதோடு சேர்த்து புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் ஸ்தோத்திரம். அப்படியானால் ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே புதியதை கர்த்தர் செய்யும்படி ஒப்பு கொடுக்க வேண்டும், இடம் கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. இத்தனை நாட்களும் சொந்த முயற்சி, சொந்த பலன், சொந்த ஞானம், சொந்த அறிவு. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன் தேவ பிள்ளைகளே, நானும் நீங்களும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. ஹல்லேலூயா, ஆமென் பிரைஸ் லார்ட். புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி, ஆமென் ஸ்தோத்திரம், நம்முடைய இடத்தை திறந்து கொடுக்கும்படி, இடத்தை பெரிதாக்கும்படி கர்த்தர் ஆமென் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. புதிய ஆமென் தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி, ஆமென் ஸ்தோத்திரம். அப்படியானால் புதியதொரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் வைத்திருக்கிறார். இந்த ஆண்டின் ஆரம்பத்திலே அதை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்வார். புதியதொரு அறுவடை எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கர்த்தர் நமக்காய் ஆமென் பிரைஸ் லார்ட் வானத்தின் வாசலை திறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 19வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிக்கலாம்.
இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
இப்பொழுதே அது தோன்றும். நீங்கள் அதை அறியீர்களா?
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருடத்துல வாக்குத்தத்தம் ஒண்ணு இல்லைங்க. பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம். ஆண்டவர் இப்ப சொல்றார், அவன் ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி திறந்து கொடுக்க போகிறோம். புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி வாழ்க்கையை கொஞ்சம் ஆமென் தேவனுக்கு முன்பாக திறக்க போகிறோம். பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, சபையே, பிரைஸ் லார்ட், உங்களை குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் உண்டு, நோக்கம் உண்டு. அதை செய்வார். அது தீமைக்கு ஏதுவாக அல்ல, அது நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். மூன்றாவதாக லேவியராகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 10வது வசனத்தை மீண்டும் வாசிக்கலாம்.
போன வருஷத்து பழைய தானியம் புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும் பழையதை விலக்கு.
பழைய தானியத்தை சாப்பிட்டு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். அது ஒரு விரிவான செய்தி கொடுக்க முடியும், ஆனால் நேரம் இல்லாதபடியினாலே சுருக்கமாய் சொல்லுகிறேன். பழையதை விலக்குவீர்கள். ஹல்லேலூயா. எது பழையது? எது பழையது? ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே அவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், நமக்குள்ளே காணப்படுகிற பயம் என்கிற பழையது விலக்கப்பட வேண்டும். நமக்குள்ளே காணப்படுகிற பாவம் என்கிற பழையது விலக்கப்பட வேண்டும். நமக்குள்ளே காணப்படுகிற தோல்வி என்கிற பழையது விலக்கப்பட வேண்டும். நமக்குள்ளே காணப்படுகிற தேவையில்லாத எண்ணங்கள் விலக்கப்பட வேண்டும். நமக்குள்ளே காணப்படுகிற ஆமென் பகை என்கிற பழையது விலக்கப்பட வேண்டும். நமக்குள்ளே காணப்படுகிற ஆமென் விரோதம் என்கிற பழையது விலக்கப்பட வேண்டும். ஆமென். Praise Lord. தேவையில்லாத பழையதை விலக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த பழையது நம்மை விட்டு விலகும் பொழுது கர்த்தர் புதியதை நமக்காய் செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் என்று நினைக்கிறேன் 5வது அதிகாரத்தில், ஆமென், 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். ஆமென். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய பழைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு உண்டாக்கி புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் இந்த ஆண்டிலே ஸ்தோத்திரம் ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதத்துக்குள்ளே, ஒரு லிமிட்டேஷனுக்குள்ளே நம்மை நிறுத்தாமல் எல்லை தாண்டி போகத்தக்கதாக ஒரு விரிவாக்கத்தை தரும்படியாய் சத்துரு நம்ம நெருக்கி நெருக்கி ஒடுக்கி அவன் ஒடுங்கி போகிற நிலையில நம்ம இருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லை குறுகி போகாதபடிக்கு விஸ்தாரமாக்கும்படி, ஆமென், பிரைஸ் லார்ட், புதிய தானியத்திற்கு இடம் உண்டாக்கும்படி இடத்தை விஸ்தாரமாக்குங்கள். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த ஆண்டபடியே கர்த்தர் நம்மை ஆமென் எல்லா நிலைகளிலும் ஆசீர்வதிப்பார், எல்லா நிலைகளிலும் மேன்மைப்படுத்துவார். நம்முடைய எல்லா காரியங்களிலும் நன்மைகள், மேன்மைகள், ஆசீர்வாதங்கள் நம்மை பின்தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இந்த வேளையில் எல்லாரும் ஆமென் சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். பிரைஸ் லார்ட். ஸ்தோத்திரம். ஜெபித்து நாம் கடந்து போக போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும், கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும், நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே. உன் தேசம் முழுவதும் மழை பொழியும், உன் தேசம் முழுவதும் மழை பொழியும். உனக்காக பொக்கிஷத்தை திறந்திடுவார். உன் தேசம் முழுவதும் மழை பொழியும், உனக்காக பொக்கிஷத்தை திறந்திடுவார். பிறருக்கு நீயும் கடன் கொடுக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். பிறருக்கு நீயும் கடன் கொடுக்க கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே. Praise the Lord. Hallelujah. Hallelujah.